வேறு எதுவும் இல்லாமல் இந்த அரசியலுக்கு களத்தில் குதிக்கும் தைரியம் எனக்கு எப்படி வந்தது இந்த மாடியில் இருந்துதான் வந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் காரணம் நான் கோடத்தில் அரசியலுக்கு வந்தவன் அல்ல சோகத்தில் வந்தவன் என் மக்களுக்கு இப்படி நடக்கலாமா ஏன் இப்படி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் வந்தவன் நான் இதுல இதுக்கப்புறம் என்ன நடக்கும் இப்படி போனா எது என்ன ஆகும் என்பதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் நான் இங்கே வந்திருக்கிறேன் முதல் ஒரு கேள்வி என்னை எல்லாரும் கேட்குறாங்க என்னுடைய கட்சிக்காரர் எங்களை கூட கேட்குறாங்க நீங்க சினிமாவில் நடிக்க போறீங்களே அப்ப மூணு நேர அரசியல்வாதி இல்லைன்னு மற்றவங்க எல்லாம் சொல்றாங்களே மூணு நேர அரசியல்வாதி என்பவர் யார் நான் இமையில போட்டு பேசிட்டேன் தப்பா பேசிடக்கூடாது ஒருவனும் கிடையாது என்பதுதான் உண்மை முழு நேர அத்தமும் கிடையாது முழு நேர கணவனும் கிடையாது முழு நேர பிள்ளையும் கிடையாது அவன் அவனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கி ஆகணும் எட்டு மணி நேரம் வேலைக்கு போயணும் நாலு மணி நேரம் வீட்டுல இருக்கணும் அப்ப முழு நேர அரசியல்வாதி என்பது யார் என்று எனக்கு சொல்லுங்கள் நான் ஏதற்காக சினிமாவில் அடிக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்னை இத்தனை வருடமாக இந்த வீடு இன்னொரு வீடு காரு வசதி எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள் நான் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும் வந்தேன் என்றால் அவருக்கு ஒரே காரணம் உங்கள் அன்புக்கு கைமாறு நான் இன்னும் செய்யவில்லை என்பதை நான் வரி கட்டிட்டேன் சினிமாவில் நடிச்சிட்டேன் நீங்க கேட்ட டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு காட்டிட்டேன் ஆக என் கடமை முடிஞ்சதுன்னு நான் போக முடியாது ஏனென்றால் நீங்கள் கொடுத்த அன்பு இன்னும் அப்படியே பாக்கி இருக்கு அது வண்டி கூட கொடுக்கல தான் அதற்காகத்தான் நான் அரசியலில் வந்தேன் ஏன் முழு நேர அரசியலில் வரவில்லை என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் இந்த நெஜத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இங்கே நடக்கும் இந்த கூட்டம் இங்கே இதற்கு பிறகு கிடைக்க போகும் சிற்றுண்டி இந்த கொடி இந்த மேடை எல்லாமே நான் சம்பாதிச்சு வந்த காசுல இருந்து பண்ண இது என்ன இவ்வளவு திமிரா பேசுறாரு இந்த திமிரெல்லாம் எனக்கு பெரியார் கிட்ட இருந்து வந்தது பெரியார் கிட்ட இதே மாதிரி கணக்கு கேட்ட போது இன்னொரு தக்காசை எடுத்து செலவு பண்ண வந்தாண்டா கணக்கு கணக்கு கொடுக்கணும் அல்வா இவ்வளவு சாப்பிட்டேன் சிகரெட் இவ்வளவு பிடிச்சேங்கிற கணக்கெல்லாம் அவன் தான் கொடுக்கணும் இது ஏன் காசு அப்படின்னா அதைத்தான் நான் சொல்லுகிறேன் இதையே தான் என்னுடைய கட்சிக்காரர்களும் சொல்ல வேண்டும் இது ஏன் காசு நான் பண்றேன் ஏன்னா இந்த பொய் எல்லாம் இனிமே சொல்லிட்டு இருக்க முடியாது நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க ஒரு ஆளு ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க தொண்ணூத்தி லட்சம் ரூபாய் மட்டும் செலவு பண்ண என்ன ஆகும் கோவை தெற்கு தான் ஆகும் இப்ப என்ன சொல்றீங்க நீங்களே கிண்டல் அடிக்கிறீங்களா ஆமா நான் வந்து கோவையில் தோற்றேன் என்பது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டுகள் அல்ல என்னுடைய தோல்வியாக நான் கருதுவது எது என்பதை சொல்லுகிறேன் அதுதான் நமது தோல்வியும் தொள்ளாயிரம் பேர் ஓட்டு போடல தொண்ணூறாயிரம் பேர் ஓட்டு போடல தொண்ணூறாயிரம் பேர் அந்த இடத்துல ஓட்டு போடல இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே நாற்பது பர்சன்ட் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அவங்க எல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடும் நீங்க என்ன கேள்வி கேட்கறத விட்டுட்டு அவங்கள கேள்வி கேட்க

என்ன அரசியலுக்கு வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம் போக வைக்கிறது அதை விட கஷ்டம் நான் சும்மா சொல்லல எஞ்சிய வாழ்நாள் வந்து கொஞ்சம் தானே இருக்கு கொடுத்துட்டு போவேன் எங்க நீங்க கொடுக்க எஞ்சிய வாழ்நாள் என்பதை கொடுப்பதற்கான அன்பை நீங்க முன்னாடி அட்வான்ஸா அச்சாரமா எனக்கு கொடுத்துட்டீங்க இனி எனது எல்லாம் தான் அப்படிப்பட்ட ஆளை நீங்க தூக்கி பிடித்து ஆக வேண்டும் அதற்கு வீட்டுல உட்கார்ந்து இருக்கீங்களே அவங்களாம் கொஞ்சம் வெளியே வாங்க வெளியே வந்தீங்கன்னா இவ்வளவு செலவு பண்ண வேணாம் எங்கிட்ட செலவு பண்றதுக்கு நீங்க எவ்வளவு கோடி கொடுக்குறீங்களோ அந்த கோடி தானே என்கிட்ட இருக்கும் உங்ககிட்ட இருந்து திருடினா தான் ஆயிரம் கோடி எல்லாம் கிடைக்கும் நான் அதுக்கு வரல அதுக்கு வரல ஆனால் ஒன்று சொல்வேன் என்னுடைய அரசியல் பயணம் என்பது ஆரம்பித்து விட்டது அதுல எந்த மாற்றமும் கிடையாது தொடர்ந்து அழுத்தமாக நடைபோட்டு கொண்டே இருப்பேன் இந்த அரசியல் மேரு நீங்க வந்து எங்களுக்கு சைடுல இருந்து பிரஷர் வருது பிரஷர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள் எங்க சக அரசியல்வாதிகள் எல்லாம் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல நான் சொல்றேன் நீங்கள் சக அரசியல்வாதி என்று நினைப்பவர்கள் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களை அல்ல வியாபாரிகள்

உனக்கு வேணும்னு வந்தேன்னா உனக்கு அவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது ஆக இந்த கொள்ளை கூட்டத்தில் நாமளும் தீவெட்டி பிடிச்சிட்டு போகிறதுக்கு ஆசைப்படாதீங்க இதை மாற்றுவதற்காக வந்தவர்கள் நாம் கஷ்டமான வேலை தான் இதில் அவமானங்கள் நிறைய படத்தான் வேண்டி வரும் இன்றைக்கு முக்கியமாக தேசத்தின் குடி உரிமைங்கிற விஷயமே ஆட்டம் கண்டிருக்கும் பொழுது கட்சி வரைகோடுகள் இவை எல்லாம் ரெண்டாம் பட்சம் தேசம் தான் முதல் ஒரு ஆர்டர்ல எது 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 முதல்ல முதல்ல மூணாவது தேசம் பிற்பாடு என் தமிழ்நாடு பிற்பாடுதான் மொழி நமக்கு பேசிட்டு இருந்தோம்னா அதை காட்டி அல்வா கொடுக்கிற மாதிரி அதை காட்டி பாக்கி ரெண்டையும் கழிச்சிருவாங்க இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து தமிழகம் செய்திருக்கக்கூடிய விஷயத்துல ஒரு பத்து பர்சன்ட் கூட அந்த ஒன்றியம் செய்யவில்லை என்ன சொல்ல போனா அவங்க வரும்போது ஒரு எப்படி நாட்டை படை எடுக்க வரும் எதிரி படைக்கு என்னென்ன வரவேற்பு உண்டோ அத்தனையும் அங்கே விவசாயிகளுக்கு கிடைத்துக் கொண்டு இருக்கிறது டெல்லி ஆணி படுக்கை போட்டு வச்சிருக்காங்க அந்த படுக்கிறதுக்கு நடக்கறதுக்கு அதே நேரத்தில் இங்கே நாம் விவசாயிகளை மதித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த வித்தியாசம் தள்ள அண்ணா காலத்தில் இருந்து தெரிந்து கொண்டே இருக்கிறது அண்ணா அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் எங்கள் கோரிக்கையை பின்வாங்குகிறோம் ஆனால் அதற்கான காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது என்று அவர் சொன்ன அந்த காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது இருக்கு தேஞ்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மையம் அங்கே இருக்கிறது அது தவறு நாம் செய்த நன்மைக்காக நாம் செய்த தேச தொண்டிற்காக இன்று தண்டிக்கப்படுகிறோம் சீட்டு வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை கூட்டி கொடுக்கறாங்க நாம தேசத்தின் நலன் என்று நினைத்து குடும்ப கட்டுப்பாடு செய்து ரெண்டு வேணாம் ஒண்ணு போதும் ஒண்ணு கூட வேணாம் நாங்க இருக்கிறத வச்சு பண்ணிக்கிறோம் அந்த தேசப்பற்றிற்காக இன்று தண்டனை நமக்கு இடம் கிடையாது குரல் கிடையாது ஆனால் நீங்க அப்படி எங்களுடைய அளவை எங்களுடைய விஸ்தீரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமானம் எந்த ஸ்டேட்ல இருந்து வருதுன்றத சென்ற கணக்கு எடுக்கட்டும் முதல் மூன்று ஸ்டேட்ல தமிழகம் இருக்கும் நம்ம கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இருபத்தி ஒன்பது தான் திரும்பி வருது ஆனா அதையே வந்து இன்னைக்கு சீட்டு நிறைய வச்சிருக்கிற எம்பி பீஹார் யூபி சொல்ல முடியாது அவங்களுக்கு நாலு ரூபா கிடைக்குது இந்த அண்ணன் தம்பி சண்டை போட்டு வேணாம் அந்த பீகார் இருக்கிறவனு என் தம்பி தான் நல்லா இருக்கட்டும் ஆனா எனக்கா என் சிற்றுண்டி தான் அவனுக்கு ஸ்நாக் இருக்கக்கூடாது ஓஞ்ச நேரத்துல ஒரு மாதிரி வாய் நமனமான்னு இருக்க என்ன பண்ணலான்னு அந்த அடுத்தவன் சாப்பாட்டை எடுத்து வேண்டியது வேண்டியதான் நேரில் இருக்கக்கூடாது எல்லாருக்கும் சமமான உரிமை இருக்க வேண்டும் நாடே அப்படித்தான் இருக்கின்றோம் ஒன்று மீண்டும் மீண்டும் அதில் உழந்து கொண்டிருக்கிறீர்கள் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து அது வாங்கிடலாம் வாங்குறீங்க தெரியுமா நீங்கள் இழப்பது ஐம்பது லட்சம் ரூபாய் நீங்க அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறது அட்வான்ஸ் வட்டியோட அதுல வசூலிக்கத்தான் போறாங்க அதனால தான் ஓட்டு காசு வாங்காதீங்கன்னு சொல்றேன் தவிர அப்ப நீங்கள் கொடுப்பீங்களா தான் நான் கொடுப்பேன் எப்போ கொடுப்பேன் நான் செத்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும் இன்சூரன்ஸ் அதுக்காகத்தான் நான் பாடுபட்டு இருக்கேன் அதுக்காகத்தான் நீங்களும் பாடுபட வேண்டும் இது நான் சொல்றது வந்து எளிமையாக இந்த பிளாட்ஃபார்மத்தில் நடக்கிறவனுக்கெல்லாம் புரியும் என்னத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் என் பிள்ளை கேட்டேன் நம்ம பிள்ளை கேட்டான் அவ்வளோதாங்க இந்த கட்சி இது எனக்காக இல்லை இந்த கட்சியை ஆரம்பிப்பதால எனக்கு எந்த லாபமும் கிடையாது இன்னும் சொல்ல போனால் நஷ்டம் தான் ஆனால் நாளை இதே இடத்துல எனக்கு ஒரு சின்ன பசங்க நடந்து போச்சு அப்படிங்கும்போது இதை விட பன்னொடங்குக்கு கூட்டம் கூடியது அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் நான் அதற்காகத்தான் இங்கே வந்திருக்கோம் இதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் இருக்கு அவங்க அவங்க விட்டு வைக்க போறதில்லை கேட்பாங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன் ஆனா இது நேரம் அல்ல இவ்வளவு தூரம் என் கூட நடந்து வந்திருக்கீங்க ஆனா இது இவ்வளவு தூரம் நடந்து வந்துருக்கீங்களேன்னு சொல்ல மாட்டேங்க இதுதான் ஆரம்பம் நீண்ட பயணம் இருக்கிறது நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வாங்க நடந்துகிட்டே இருப்போம் நாளை நமரே